திருவாசகம் திருச்சதகம் அஞ்சு கைம்மாறு கொடுத்தல். தன்னை சிவனிடத்தில் கொடுத்தல். இரு கையானையை ஒத்து இருந்து என் உலக்கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. வருக என்று பணித்தனை வான் உள்ளோர்க்கு ஒருவனே கிட்டிலே கிற்பன் உண்ணவே. உண்டு ஓர் உன் பொருள் என்று உணர்வார்க்கு எல்லாம் பெண்டீரானலி என்று அறிவொன்கிலே. தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டோம் கண்டிலேன் என்ன கண் மாயமே. மேலே வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொல் காண்பதே. காணலாம் பரமேற்கு இறந்தது ஓர் வானிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பு என. பாணனேன் படித்து ஆக்கையை விட்டு உனை பூமாறு அறியேன் புலன் போற்றியே. போற்றி என்றோம் புரண்டோம் புகழ்ந்தோம் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அலைக்கின்றிலே. ஆற்றல் மிக்க அன்பால் அலைக்கின்றிலேன். ஏற்று வந்து எதிர்த்தாமரைத்தால் உறும் கூற்றம் அன்னதோர் கொள்கை என் கொள்கையே கொள்கை என் கொள்கையே. கொல்லும் கிள் எனை அன்பரின் கூய்ப்பணி கல்லும் வண்டும் அரா மலர் கொன்றையான். நல்லும் கீழலும் மேலுலும் யாவலும் எல்லோ என்னையோ போல் நின்ற எந்தையே.
என் எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தைதாய் தம்பிரான் தனக்கு அஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலோ அறிவு அரும் செல்வனே. செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும் பொருள் எல்லையில் கழல் கண்டு பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீரிட்ட அன்பரோடு யாவரும் காணவே. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. அறிவனே அமுதே அடி நாயினேன் அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது. அறிவில்லாமை அன்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனா அல்லனோ அருள் ஈசனே. அறிவனா அல்லனோ அருள் ஈசனே.